ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அந்தாமத்தன்பு செய்து என் ஆவி சேர் அம்மானுக்கு.
அந்தாமத்தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு. அந்தாமத்தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு. அந்தாமத்தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு.
அந்தாம வாழ்முடி சங்கு ஆழிநூல் ஆரமுள.
அந்தாம வாழ்முடி சங்கு ஆழிநூல் ஆர் ஆரமுள. அந்தாம வாழ்முடி சங்கு ஆழிநூல் ஆரமுள. அந்தாம வாழ்முடி வாழ்முடி சங்கு ஆழிநூல் ஆரமுள.
செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம்.
செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம். செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம். செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம்.
செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே.
செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே. செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே. செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே.
திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கை கமலம்.
திருவுடம் திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கண் செந்தாமரை கண் கை கமலம். திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கை கமலம். திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண் கை கமலம்.
திருவிடமே மார்வம் அயனிடமே கொப்பூழ்.
திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ். திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ். திருவிடமே மார்பம் அயனிடமே கொப்பூழ்.
ஒரு விடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ.
ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ. ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ. ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ.
ஒரு விடம் முன்னெண்ணி என்னுள் கலந்தானுக்கே.
ஒரு விடம் உன் உன் ஒரு விடம் ஒன்று இன்னி என்னுள் கலந்தானுக்கே. ஒரு விடம் ஒன்று இன்னி என்னுள் கலந்தானுக்கே. ஒரு விடம் ஒன்று இன்னி என்னுள் கலந்தானுக்கே.
என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம்.
என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம். என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம். என்னுள் கலந் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம்.
மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம்.
மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம். மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம். மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம்.
மன்னு முழுவேழ் உலகும் வைத்தினுள.
மண்ணு முழு ஏழ் உலகம் வைத்தின் உள. மண்ணு முழு ஏழ் உலகம் வைத்தின் உள. மண்ணு முழு ஏழ் உலகும் வைத்தின் உள.
தன்னுள் கலவாதது எப்பொருளும் தானிலையே.
தன்னுள் களவாதது எப்பொருளும் தானிலையே. தன்னுள் களவாதது எப்பொருளும் தானிலையே. தன்னுள் களவாதது எப்பொருளும் தானிலையே.
எப்பொருளும் தானாய் மரதக குன்னமொக்கும்.
எப்பொருளும் தானாய் மரக மரதக குன்னமுக்கும். எப்பொருளும் தானாய் மரத மரதக குன்னமுக்கும். எப்பொருளும் தானாய் மரதக குன்னமுக்கும்.
அப்பொழுதை தாமரை பூ கண் பாதம் கை கமலம்.
அப்பொழுதை அப்பொழுதை தாமரை பூ கண் பா கண் பாதம் கை கமலம். அப்பொழுதை தாமரை பூ கண் பாதம் கை கமலம். அப்பொழுதை தாமரை பூ கண் பாதம் கை கமலம்.
எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும்.
எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதொறும். எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதொறும். எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதொறும்.
அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆராவமுதமே.
அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆராவமுதமே. அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆராவமுதமே. அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆராவமுதமே.
ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த.
ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த. ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த. ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த.
காரார் கருமுகில் போல் என் நம்மான் கண்ணனுக்கு.
காரார் கருமுகில் போல் என் நம்மான் கண்ணனுக்கு. காரார் கருமுகில் போல் என்ன என் நம்மான் கண்ணனுக்கு. காரார் கருமுகில் போல் என் நம்மான் கண்ணனுக்கு.
நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம்.
நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம். நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம். நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம்.
பேரார நீள்முடினான் பின்னும் இழை பல பலவே.
பேரார நீள்முடினான் பின்னும் இழை பல பல பலவே. பேரா பேரார நீள்முடினான் பின்னும் இழை பல பலவே. பேரார நீள்முடினான் பின்னும் இழை பல பலவே.
பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே.
பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே. பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே. பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே.
பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில்.
பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில். பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில். பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில்.
பல பல கண்டுண்டு கேட்டுத்து மோந்தின்பம்.
பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோதின்பம். பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோதின்பம். பல பல கண்டுண்டு கேட்டுற்று மோதின்பம்.
மோந்து இன்பம் மோந்தின்பம்.
மோந்தின்பம்.
ஆஹ் பல பலவே ஞானமும் பாம்பணை மேலார்க்கேயோ.
பல பலவே ஞானமும் பாம்பனை மேலா மேலார்க்கேயோ. பல பலவே ஞானமும் பாம்பனை மேல் மேல் பாம்பனை மேல் மேலார்க்கேயோ. பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ.
பாம்பணை மேலார்க்கேயோ.
மேலார்க்கே.
ஆ. பாம்பணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும்.
பாம்பு அணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும். பாம்பு அணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும். பாம்பு அணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும்.
காம்பணை தோள் பின்னைக்கா ஏறுடன் ஏழ் செத்ததுவும்.
காம்பு அணை தோள் பின்னைக்கா ஏறு உடன் ஏழ் செற்றதுவும். காம்பு அணை தோள் பின்னைக்கா ஏறு உடன் ஏழ் செற்றதுவும். காம்பு காம்பு அணை தோள் பின்னைக்கா ஏறு உடன் ஏழ் செற்றதுவும்.
தேன்பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும்.
தேன் பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும். தேன் பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும். தேன் பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும்.
பூம்பிணைய தந்துழாய் பொன்முடி அம்போர் ஏரே.
பூம்பிணைய தந்துழாய் பொன்முடி அம்போர் ஏரே. பூம்பிணைய தந்துழாய் பொன்முடி அம்போர் ஏரே. பூம்பிண பூம்பிணைய தந்துழாய் பொன்முடி அம்போர் ஏரே.
பொன்முடி அம்போர் ஏத்தை எம்மானை நாள் தடந்தோள்.
பொன்முடி அம்போர் ஏ ஏற்றை அம் எம்மானை நாள் தடம் தோள். பொன்முடி எம் பொன்முடி அம்போர் ஏற்றை எம்மானை நாள் தடம் தோள். பொன்முடி அம்போர் ஏற்றை எம்மானை நாள் தடம் தோள்.
தன் முடிவொன்னில்லாத தன் துழாய் மாலையனை.
தன் முடிவு ஒன்று இல்லாத தந்துழாய் மாலையனை. தன் முடிவு ஒன்று இல்லாத தந்துழாய் மாலையனை. தன் முடிவு ஒன்று இல்லாத தந்துழாய் மாலையனை.
என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை.
என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை. என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை. என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை.
சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே.
சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே.
சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவிதனை.
சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவி தனை. சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவி தனை. சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவி தனை.
எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை.
எல்லை இல் சீர் என் கருமாணிக்க சுடரை. எல்லை இல் சீர் என் கருமாணிக்க சுடரை. எல்லை இல் சீர் எல்லை இல் சீர் என் கருமாணிக்க சுடரை.
நல்ல அமுதம் பிறர்க்கு அரிய வீடுமாய்.
நல்ல அமுதம் பிறர்க்கு அரிய வீடும் ஆய். நல்ல அமுதம் பிறர்க்கு அரிய வீடும் ஆய். நல்ல அமுதம் பிறர்க்கு நல் அரிய வீடும் ஆய்.
அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண்ணல்லனே.
அல்லி மலர் விரை ஒத்து ஆண் அல்லன் பெண் பெண்ணல்லனே. அல்லி மலர் விரை ஒத்து ஆண் அல்லன் பெண் அல்லனே. அல்லி மலர் விரை ஒத்து ஆண் அல்லன் பெண் அல்லனே.
ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா வலியுமல்லன்.
ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியும் அல்லன். ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியும் அல்லன். ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியும் அல்லன்.
காணலும் ஆகான் உளனல்லன் இல்லையல்லன்.
காணுலன் காணுலம் ஆகான் உளன் அல்லன் இல்லை அல்லன். காணுலன் ஆகான் உளன் அல்லன் இல்லை அல்லன். காணுலும் காணலும் ஆகான் உளன் அல்லன் இல்லை அல்லன்.
பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம்.
பேணுங்கால் பேணும் உரு ஆகும் அல்லனும் ஆம். பேணுங்கால் பேணும் உரு ஆகும் அல்லனும் ஆம். பேணுங்கால் பேணும் உரு ஆகும் அல்லனும் ஆம்.
கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானை கூறுதலே.
கோணை பிரிது கோணை பிரிது உடைத்து எம்பெம்மானை கூறுதலே. கோணை பெரிது உடைத்து எம்பெம்மா எம்பெம்மானை கூறுதலே. கோணை பெரிது உடைத்து எம்பெம்மானை கூறுதலே.
கூறுதல் ஒன்னாரா குடக்கூத்த அம்மானை.
கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை. கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை. கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்தை அம்மானை.
கூறுதலே மேவி குருகூர் சடகோபன்.
கூறுதலே மேவி குருகூர் சடகோபன். கூறுதலே மேவி குருகூர் சடகோபன். கூறுதலே மேவி குருகூர் சடகோபன்.
கூறின அந்தாதி ஓராயிரத்துள் இப்பத்தும்.
கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும். கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும். கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும்.
கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே.
கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறுதல் வல்லார் உள உளரேல் கூடுவர் வைகுந்தமே.
அந்தாமம் திருவுடம்பு என்னுள்.
அந்தாமம் திருவுடம்பு என்னுள். அந்தாமம் திருவுடம்பு என்னுள். அந்தாமம் திருவுடம்பு என்னுள்.
எப்பொருளும் ஆராவமுதமாய் பல பலவே.
எப்பொருளும் ஆரா அமுதமாய் பல பலவே. எப்பொருளும் ஆரா அமுதமாய் பல பலவே. எப்பொருளும் ஆரா அமுதமாய் பல பலவே.
பாம்பணை பொன்முடி சொல்லீர்.
பாம்பனை பொன்முடி சொல்லீர். பாம்பனை பொன்முடி சொல்லீர். பாம்பனை பொன்முடி சொல்லீர்.
ஆணல்லன் கூறுதல் வைகுந்தா.
ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா. ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா. ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா. அடி.
அடியம்மா.